பார்க்கின்றீர்கள். நான் ஜெய்பீம் சொன்னாலும், அண்ணன் பெரியார் அன்பன் ஜெய்பீம் சொன்னாலும், அல்லது அண்ணன் தாசண்ணன் ஜெய்பீம் சொன்னாலும், அந்த வார்த்தையுடைய ஒலி அளவு, அந்த வார்த்தையுடைய மக்கள் மனதிலே இழுத்துச் செல்கின்ற அளவு என்பது பார்த்தீர்கள் என்றால் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. ஆனால் தலைவர் சொல்கின்ற ஜெய்பீமை பார்த்தீர்கள் என்றால் நேரடியாக பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு நேருக்கு நேர் சொல்வது போல, அந்த மக்களிடம் சென்று சேருவது போல இருக்கின்றது. ஒரு நாளும் அண்ணன் காலத்திலும் சரி, அண்ணன் காலத்திற்கு இந்த காலம் பிரிந்த பிறகும் சரி, அந்த ஆடியோவை அந்த வீடியோவை ஒரு நாளும் நான் கேட்காமல் படுத்ததில்லை. அப்படி இரவு தூங்கும் போது பார்த்தீர்கள் என்றால் அண்ணன் ஜெய்பீம் என்றது என்னை பக்கத்திலே தட்டியே ஜெய்பீம் சொல்ல தூண்டுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மிக்க தலைவர் இல்லாத ஒரு கூட்டத்தை எண்ணி மிகவும் ஏங்கி ஏங்கி வருத்தப்படுகின்றோம். அண்ணன் எல்லாம் மேடையிலே அழுதார்கள். இரவு இரவு முழுக்க அண்ணனுடைய அந்த செயல்பாடுகளை எல்லாம் நினைத்து நினைத்து அவர்களுடைய ஒளி வடிவத்திலும் வீடியோ வடிவத்திலும் பார்த்து பார்த்து இன்றளவில் நான் ஆறு மணிக்கு தான் காலையிலே படுக்கின்றேன். என்னால் விழித்திருந்து அந்த ஒரு வீடியோவை பார்த்து விட்டால் அடுத்தது அண்ணன் என்ன பேசியிருக்கின்றார் என்று அடுத்த வீடியோவுக்கு போகின்றேன். ஏனென்றால் கடந்த முப்பது ஆண்டு காலமாக அண்ணன் பெரியார் அன்பன் சொன்னதைப் போல மிக அருக அருகாமையில் மிகவும் நெருக்கமாகவும் மிக மிக கான்பிடென்சியல் திங்ஸ் என்று சொல்வார்கள், சட்ட நுணுக்கங்கள் உள்பட அனைத்தையும் அருகில் இருந்து கேட்ட எனக்கு என்னுடைய தந்தையார் இழந்தது அப்போது ஒரு பதினைந்து நாள் பதினாறு நாள் நான் என்னால் எந்த ஒரு விஷயமும் செய்ய முடியவில்லை. ஆனால் இந்த அனைத்து குடும்பங்களிலும், பகுஜன் சொந்தங்களின் குடும்பங்களிலும், மற்ற தமிழகத்தில் உள்ள மக்கள் மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் உலகெல்லாம் தமிழர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் தன்னை ஒரு அங்கே ஆக்கிரமிப்பாளராக குடும்பத் தலைவராக இருந்த அண்ணனை எண்ணி நான் ஏங்கி ஏங்கி அழுகின்றேன். அண்ணன் போ அந்த புகைப்படத்தின் கிட்டே எண்ணிட்டு செல்லும் பொழுது அழுகைதான் வருகின்றது. அந்த பரந்த முகம், அந்த முகத்தில் இருக்கின்ற கண்ணாடியில் பார்க்கின்ற அந்த கண்ணாடியை போல அவரை பார்த்தால் அவருடைய முகத்தை பார்த்து நாம் கண்ணாடியை பார்த்துக் கொள்ளலாம் போல என்ற அந்த குழந்தை முகத்தை இன்று படுபாவிகள் படுகொலை செய்து அரசியல் படுகொலை செய்தார்கள். அதை எண்ணி என்னுடைய அன்பு மக்கள் ஒரு நிமிடம் என்னுடன் இருந்து மௌன அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று உங்களை அன்பாய் வேண்டிக் கொள்கின்றேன். ஜெய்பீம்.
ஜெய் பீம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஜெய் பீம். மாவட்டத்திலே அறிமுக கூட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். நான் அண்ணன் இல்லாமல் எந்த ஒரு கட்சி கூட்டத்திலும் நான் கலந்து கொண்டதில்லை. பெரும்பாலான கூட்டங்களிலே அண்ணன் இருக்கும் பொழுதுதான் அண்ணனுடைய கூட்டத்துடன் கலந்து கொண்டிருக்கின்றேன். மற்ற நேரங்களிலே பார்த்தீங்கன்னா பெருமையான பெரும்பான்மையான கூட்டங்களிலே பெரும்பான்மையான நேரங்களிலே கட்சி கூட்டங்கள் என்றால் நான் ஒரு பின்னின்று வேலை செய்கின்ற ஒரு ஆளாகவே இருப்பேன். ஏனென்றால் கட்சிக்காரர்கள் மிகவும் அன்புடன் பாசத்துடன் இருக்கின்றார்கள். அப்படி கட்சிக்காரர்களுடன் இருந்து நாம் முன்னிறுத்தி வேலை செய்வதை விட அண்ணன் நீங்கள் என்னவாக இருக்கின்றீர்களோ அதன் பின்பு இருந்து சாதாரண ஒரு உறுப்பினர் என்று என்ற எண்ணத்திலே நான் வேலை செய்கிறேன். என்னுடைய குறிக்கோளாகவும் என்னுடைய கொள்கையாகவும் என்னுடைய உறுதிமொழியாகவும் அண்ணன் காலம் வரை நான் எடுத்திருந்தேன். முதல் முதலாக இவ்வளவு பெரிய ஒரு அரங்க கூட்டத்தை இந்த மாவட்ட தலைவர் கூட்டியிருக்கின்றார். அண்ணனையும் என்னையும் தொடர்புபடுத்தி அண்ணனுக்கும் எனக்கும் என்ன, எப்படி நான் இந்த அண்ணன் இழுத்துச் சென்ற இந்த தேரை அவ்வளோ பெரிய பல ஆயிரக்கணக்கான ஒரு பல டன் கணக்கான வெயிட் உள்ள ஒரு அந்த தேரை தனிப்பட்ட முறையிலே ஒரு அண்ணனுடைய விசுவாசி, அண்ணனுடைய ஃபாலோவர், அண்ணனை தலைமையாக ஏற்றுக்கொண்ட என்ற ஒரு தனிப்பட்ட ஆனந்தன் என்பவர் எப்படி இருக்கப் போகிறார் என்பதை பல பேர் பலவாறு யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணனுடைய அந்த தேரை எப்படி இழுக்க வேண்டும் என்பதற்காக நான் சில திட்டங்களை வைத்திருக்கின்றேன். முதலிலே நான் என்னை தங்களிடம் நிறைய பேருக்கு தெரிந்திருந்தாலும் இது அறிமுக கூட்டம் என்பதனால் என்னை நான் அறிமுகப்படுத்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலே சட்டக்கல்லூரியிலே சேர்ந்தேன். அப்பொழுது சட்டக்கல்லூரியிலே சேர்ந்த பொழுது அண்ணன் பூவை மூர்த்தியார் அவர்கள் அங்கு அவர் ஏற்பட்ட சமூக சூழல் காரணமாக, அவர் செய்த சமூக வேலை காரணமாக பல மக்களை ஒன்றிணைத்து பல பேரிடம் அவர்களுடைய பிரச்சனைகள், அவர்களுடைய தேவைகள், அவர்களுடைய என்னென்ன அவர்களுக்கு பாதிக்கப்படுகின்றார்களோ அந்த இடத்திலெல்லாம் நின்று அரசியல் செய்து அரசியல் துவப்படுத்தி அந்த மக்களை ஒரு பலமிக்க மக்களாக மாற்றி வந்தார். அப்படி மாற்றுகின்ற பூவையாரின் வழியாக ஒரு ஐந்து மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய மாவட்டங்களிலே பார்த்தீர்கள் என்றால், அருகிலுள்ள திருவண்ணாமலை வரை பார்த்தீர்கள் என்றால், ஆட்சி வரும் அதிமுக அரசை ஆளும், திராவிட முன்னேற்ற கழகம் அரசை ஆளும், எந்த கட்சி ஆட்சியிலே இருந்தாலும், அது திமுகவாக இருந்தாலும் அண்ணா திமுகவாக இருந்தாலும், எந்த கட்சி ஆட்சிகள் இருந்தாலும், ஆனால் அண்ணன் பூவையார் அவர்கள் என்ன சொல்லுகின்றாரோ அதுதான் அந்த மக்களுக்கு தீர்வாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றலை ஏன் அண்ணன் படைத்தார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பார்கள், காங்கிரஸிலே இருப்பார்கள், பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருப்பார்கள், அதே போன்று அதிமுகவிலே இருப்பார்கள். இப்படி அனைத்து கட்சிகளும் இருக்கின்ற தலித்துகளை, தலித்துகள் அல்லாத மக்களை அந்த மாவட்ட செயலாளர்களோ அந்த மந்திரிகளோ ஏன் அந்த முதலமைச்சரோ ஏதாவது கொடுமைப்படுத்தினால், அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு பெரிய தலைமை கொடுமைப்படுத்தும் பொழுது எங்கே செல்வார்கள் என்றால், மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் எல்லாம், சாமி இவனை பார்த்துங்க, இவன் இப்படி செய்கிறான், என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நீங்களே பார்த்துங்க அப்படி என்று ஒரு சரண்டர் ஆவாங்க. அந்த காலகட்டத்தில் அனைத்து மக்களும் ஒரு குரல் வழியாய் நம்முடைய, அதாவது கடவுளை நான் நம்புவதில்லை, ஒரு இயற்கை சக்தியாக மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்த அண்ணன் பூவையாரை அன்று ஃபாலோ செய்துதான் நான் சட்டக்கல்லூரியிலே முதல் முதல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நேரடியாக அறிமுகப்படுத்துகின்றார். என்ன சொல்லுகின்றார் என்றால், அந்த நேரங்களிலே மிகவும் ஜெயலலிதா அரசாங்கத்தினால் நான்கு பொய் வழக்குகள், ஒரு எம்எல்ஏ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏ அண்ணன் ரங்கநாதன் அவர்களுடன் நட்பு இருந்த காரணத்தினாலே ஜெயலலிதா அவர்கள் அவர்கள் சட்டமன்றத்திலே அண்ணன் ரங்கநாதன் அவர்கள் காங்கிரஸிலே இருந்த பொழுது தற்பொழுது திமுகவிலே இருக்கின்றார். அவரை சட்டமன்றத்திலே மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு உரையாற்றக்கூடிய ஒரு நபராக ரங்கநாதன் எம்எல்ஏ இருக்கின்றார் என்பதற்காக அவரை பழி வாங்குவதற்கு பதிலாக அவருடன் உடனிருந்த நபர்களை எல்லாம் பழி வாங்குங்கள் என்ற நேரத்திலே பார்த்தீர்கள் என்றால், அண்ணனுடைய குடும்பம் இன்று.